മണ്ഡലകാലത്ത് വാഹനം ഓടിക്കുമ്പോൾ അമിത വേഗത വേണ്ട എല്ലാ ഭക്തർക്കും അയ്യനെ ദർശിക്കാൻ സാധിക്കുന്ന സാധിക്കും നിർദ്ദേശവുമായി ഇടുക്കി ജില്ലാ കളക്ടർ വി വിഘ്നേശ്വരി മത്സര ഓട്ടം ഒഴിവാക്കി അപകടങ്ങൾ ഒഴിവാക്കണമെന്നും സമാധാനപരമായ മണ്ഡലകാലത്തിന് ഒരുക്കണമെന്നും കളക്ടർ പറഞ്ഞു നമ്മുടെ എല്ലാ വണ്ടി ഓടിക്കണവരാട്ടെ എല്ലാവർക്കും ഈ ദർശനം കിട്ടാനുള്ള അവസരം തീർച്ചയായിട്ടും இது ஒரு ஒரு காம்படிஷன் போல் காணாது ஒரு ரேஸ் போல் காணாது எல்லோரும் பீஸ்ஃபுல்லாகிட்டு தரிசனத்தின் வேண்டியுள்ள காரியங்கள் செய்யணும்னு உள்ள ஒரு அபியர்த்தனை மாத்திரம் தமிழிலும் கூடி ஒரு வேண்டுகோள் எல்லா பக்தர்களுக்கும் ஸோ எல்லாருக்கும் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ள வாய்ப்பு கிடைக்கும் ஸோ இது நமக்கு போட்டி இல்லை ஸோ யார் முந்தியடிச்சு முன்னாடி போய் பார்க்குறோன்ற போட்டி இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக உள்ள ஒரு தரிசனத்தினு வேண்டி எல்லோரோடும் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சா நமக்கு இது செய்ய முடியும்